பெரியவர் சொன்ன பெரியவர். இப்போ நம்ம காஞ்சி மகா பெரியவர் சந்திரசேகர சுவாமிகளை பற்றி உங்களுக்கு ஒரு சின்ன சொல்கிறோம். நம்ம நிறைய படிக்கிறோம், நிறையா கேட்குறோம், நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். அப்போ சில சில விஷயங்கள் நம்மளை ஆச்சரியப்பட வைக்கும். அது மாதிரி மகா பெரியவர் வந்து சில இடத்துக்கு சில சில விஷயங்கள் சொல்கிறப்போ நம்ம அவருடைய வார்த்தைகள் ஆச்சரியப்பட வைக்கும். ஒரு ஒரு இடம் அவர் ஒரு ஒரு ஊராக கோயில்களாக ஒரு ஒரு இடமா போய் அந்த அந்த கோயில் தரிசனம் பண்ணுறப்போ ஒரு இடத்த போகும்போது ஒரு ஊர் பக்கம் போகும்போது அவர் கொண்டு போகிற மோனானா அவரை வச்சு சுமந்து பல்லாக்கு மாதிரி சுமந்துட்டு போவாங்க. அதை நிப்பாட்ட சொல்கிறாரு. நிப்பாட்டி இந்த ஊரில் போய் இந்த ஊரில் சிவன் கோயில் இருக்கு, சிவன் இருக்கிறாரு, அவரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் போய் ஒரு திண்ணையில் உட்கார்றாரு. அங்கே உள்ளவங்ககிட்ட கேட்குறாரு, இங்கே எங்கே சிவன் கோயில் இருக்குன்னா யாருமே இங்கே சிவன் கோயிலே கிடையாது, இந்த ஊரில் சிவனே கிடையாது அப்படிங்கிறாரு. இன்னும் அப்படி பெரிய யோசனையாகவே இருக்கிறாரு. ஆனால் மக்கள்லாம் பேசிக்கிறாங்க, என்ன இந்த ஊரில் கோயிலே சிவனே கிடையாது, ஐயா வந்து இப்படி இருந்துங்க இருக்கிறாரேன்னு அந்த ஊழியர் வேலை செய்கிறவங்களாம் பேசிக்கிறாங்க. அப்போ ஒரு வயசான புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும், அவங்க வந்து இஸ்லாமியர். அவர் வந்து பெரியவங்களை வந்து நமஸ்காரம் பண்ணுறாரு. என்ன ஐயா அப்படின்னு கேட்குறாரு. என்ன ஐயா பெரியவருக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை நாங்கள் வந்து ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்த, என் பேர் லத்தீப்பு, இஸ்லாமிய குடும்பம் சேர்ந்தவங்க. எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, அது சரியானபடி ஊனமுற்ற குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் இருந்து இறந்து போயிட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஜீவன் நடத்துகிறோம். ஒரு கடை வச்சு வியாபாரம் பண்ணி பிழைக்கிறேன். அப்பப்போ தோட்டத்தில் காய்கறியெல்லாம் போட்டு கொஞ்சம் பயிராக்கி அதையும் நான் விற்பனை பண்ணி இருக்கிறேன். நீங்கள் அந்த ஊருக்கு வந்திருக்கிறதாக சொன்னாங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு செய்தி சொல்லணுங்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு. என்ன செய்தி சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. எங்கள் வீட்டு தோட்டத்தில் காய்கறி போடுறதுக்காக கொத்தணும். அப்போ தோண்டும் போது ஒரு லிங்கம் அது உள்ளே இருந்தது. அது பார்த்தா எங்களுக்கு பயமாக போயிட்டு என்னடான்னு சொல்லி வந்து நான் வந்து இதை சொல்லி மக்கள்கிட்ட சொல்லி பார்த்தேன், யாரும் அதை காதில் வாங்கலை. இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, இங்கே சிவன் இருக்காரான்னு கேட்டதுனால அது என் காதில் விழுந்தது, அதனால வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு அந்த மக்களுக்கு ஆச்சரியம். இந்த இவருக்கு எப்படி அந்த சிவன் இருக்கு இந்த இருக்கு எப்படி தெரிஞ்சது பெரியவருக்கு, அது அவர் சொல்லி ஆச்சரியப்பட்டுக்கொள்ள. அப்போ அவர் சொன்னார், இப்போ அந்த இடத்த போய் பார்க்குறாங்க. அதனோட சொன்னாங்க, அங்கே நிஜமாவே லிங்கம் சிவலிங்கம் இருக்குது, உள்ள பூமிகளே இருக்குது. உடனே அவர் அங்கெல்லாம் மக்கள்லாம் விழுந்து விழுந்து கும்பிட்றாங்க. இப்போ பெரியவர் மகா பெரியவர் சந்திரசேகர சுவாமி சொல்கிறாரு, பெரியவரே நீங்கள் ஹஜ்ஜி போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை போனதில்லை, அந்த அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை, நாங்கள் ஏழைப்பட்ட கஷ்டப்பட்ட குடும்பம் நாங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, இந்த சிவலிங்கத்தை நீங்கள் எடுத்து இந்த நான் இடத்த என்னுடைய வீட்டை நான் தரேன், இங்கே எடுத்துங்க, இந்த இடத்துல கோயில் கட்டி இந்த சிவனை எல்லாரும் வணங்குற மாதிரி வழிபட செய்கிற மாதிரி செய்யுங்கன்னு சொல்லுவார் அந்த இஸ்லாமியர். உடனே அவருக்கு ரொம்ப மனசு இதாகிடும் பெரிய மகா பெரியவருக்கு. அங்கே இருந்த மக்கள்லாம் பார்த்து, ஒரு கஷ்டப்பட்ட ஒரு இஸ்லாமியர் ஹஜ் யாத்திரைக்கு போக முடியாதவருக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்க, உடனே ஒரு அங்கே இருந்த ஒரு பெரிய வசதியான அந்த ஏன்னா அவங்க சுவாமி சந்திரசேகர சுவாமி பெரியவர் வந்தாலே எல்லாருமே வந்து வந்துடுவாங்க, பணக்காரங்க எல்லாருமே அவரை சேவிக்க வருவாங்க. உடனே ஒரு அம்மா தன் கையில் வளையலை கழட்டி அந்த கொண்டு வைப்பா, ஒரு அம்மா தன் கழுத்துல செயின் கொண்டு வைப்பா, ஒரு அம்மா தன் மோதிரத்தை கொண்டு வைப்பா. அப்படி எல்லாரும் பலரும் நகையெல்லாம் கொண்டு வைப்பாங்க. உடனே அவர் சொல்வார், ஐயா நான் பெரியவன் இல்லை, உங்கள் இடத்தையும் தந்து உங்கள் வீட்டையும் தந்து நீங்கள் வாழ்க்கையை விட நீங்கள் தந்து எங்களை கோயில்கிட்ட சொல்கிறீங்கள, நீங்கள் தான் என்னோட மகா பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோலே இன்னொரு அம்மா வந்து சொல்லுவாங்க, எனக்கு இந்த ஊர் ஒரு இடம் தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்தை இவங்க வசிக்கிறதுக்கு இடமா கொடுக்குறேன், அவங்க அதில் வீடு கட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவார். உடனே அவருக்கு பெரியவருக்கு மகா சந்தோஷமாக போயிடும். உடனே அந்த பணத்தெல்லாம் வந்து அவர்கிட்ட கொடுத்து, நீங்கள் இந்த பணத்தை அந்த விற்று நீங்கள் வீடு கட்டி சதங்க ஒரு கடையை, அவர் ஒரு சின்ன கடை வச்சு தானே வியாபாரம் பண்ணுறேன்னு சொன்னார், உங்களுடைய வசதிக்கு ஏற்றாப்புல நீங்கள் தேடிக்கிடுங்க, ஹஜ் யாத்திரைக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவார். அப்போ அவர் உடனே அந்த இஸ்லாமியர் என்ன பண்ணார், அவர் கையில் ஒரு 500 ரூபா பணம் இருக்கும். அவர் இந்த சின்ன கடையில் ஜாமானத்து பணம் சேர்த்து வச்சுருப்பார்ல, அந்த 500 ரூபாயும் அவர் கையில் கொடுத்து உங்களுடைய கோயில் கட்டுறதுக்கு இந்த பணத்தை சேர்த்துக்குங்க அப்படின்னு அந்த அவருடைய வறுமையிலையும் அந்த கஷ்டத்துலையும் அந்த தன்னுடைய 500 ரூபாயும் கொண்டு பெரிய ஆட்டாக கொடுப்பாரு. உடனே மக்களை பார்த்து சொல்லுவார், உண்மையில் நான் பெரியவனே கிடையாது, இவர் தான் பெரியவர், எல்லாரும் அவருக்கு வணக்கம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே மக்கள்லாம் அவரை வந்து அவரை கையெடுத்து கும்பிடுவாங்க. இப்போ தான் அதை மாதிரி இன்னொன்று, நம்மளுக்கு நல்லது கெட்டது தெரியறதுக்கு மட்டும் இல்லை, சில விஷயங்களை பார்க்கும்போது அது நல்லது கெட்டது நமக்கு புரியும். அது மாதிரி வாழ்க்கையில் எல்லாத்தையும் நம்ம வந்து விட்டுற முடியாது. நம்ம ஒரு மனசை விட்டு வைக்கணும்னா ஒரு நல்ல பழுத்த பழம் தானாக தான் கீழே விழும். ஒரு நல்ல கனிந்த பூவும் காய்ந்த பூவும் தானாக தான் கொட்டும். ஆனால் அந்த மனப்போக்கம், அதை கொடுக்கணும் அதை செய்யணுங்கிற மனப்போக்கம் எல்லாருக்கும் வராது. அதை பாராட்டிய பெரியாளையர் நம்மளும் வணங்குவோம்.